அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல். அதாவது சுக்கிரன் பெயர்ச்சி நிகழப்பெறுதுங்க. இந்த சுக்கிரன் பெயர்ச்சியின் காரணமாக மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிர பகவானுக்கு அப்படின்னு ஒரு முக்கியமான இடம் இருக்குங்க. குரு பகவான் அனைத்து கடவுள்களுக்கும் அதிபதியாக விளங்குகிறார். அதே மாதிரி சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பேய்களின் அதிபதியாக விளங்குகிறார். அது மட்டும் இல்லாமல் அன்பு, பொருள்சார் வசதிகள், ஆடம்பரம், இன்பம் மற்றும் மகிமை இவற்றின் காரணியாகவும் அவர் விளங்குகிறார். தற்போது ஜூலை மாதத்தில் முக்கிய கிரக பெயர்ச்சியாக சுக்கிர பெயர்ச்சி நடைபெறப்போகிறது. இது சில ராசிக்காரர்களினுடைய தொழில் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சுக்கிரன் பெயர்ச்சியானது 7ஆம் தேதி 4:15 மணிக்கு கடக ராசிக்குள்ள நுழைந்திருக்காரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக தொழில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கான பயணத்தை நோக்கிய பயணத்தை அவர்கள் தொடர்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி எப்படிப்பட்ட மாற்றங்களையும் பலன்களையும் தரப்போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுறதுல சிரமங்கள் எதுவுமே ஏற்படாது. அதோடு இல்லாமல் செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலையை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய இடத்துல பணிச்சுமை அதிகமாகத்தாங்க இருக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க அப்படின்னா இந்த காலத்தில் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்க பெறலாம். உடன் இருப்பவர்களினுடைய முழு ஆதரவும் அவங்களுக்கு கிடைக்கும். தொழிலை முன்னேற்றுவதற்குரிய வழிகளையும் மேற்கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும்.
மேலும் அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவும் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். இருந்தாலும் வீண் விரயங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது அப்படிங்கிறது நன்மையை தருங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு உடனே நீங்கிடும். இருப்பினும் உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும், உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. வாதங்களையும் நீங்கள் இந்த காலத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. மறைமுக எதிரிகளால் உங்களுடைய வேலையில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. வேலை தொடர்பாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உருவாகலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைப்பதற்கு நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாக பெறலாம். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்துலையுமே பார்க்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அப்படிங்கிறது கரெக்டாக நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் திட்டமிட்டபடி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் நீங்கள் என்னதான் திட்டமிட்டாலும் அது வந்து கடந்து செல்வதற்கான வாய்ப்புகளும் கூடுதலாக இருக்குது. அதாவது உங்களுடைய பணியிடத்தில் நீங்கள் திட்டமிட்டது சரியாக நடக்க வாய்ப்புகள் இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் திட்டமிட்டபடி நடப்பதில் வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி சுற்றத்தார் மத்தியில் வெளியிடங்களில் நீங்கள் வேறு ஏதேனும் ஒரு செயலை உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஏதேனும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறீங்க, வியாபாரம் விஷயமா நீங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள போகிறீங்க, இல்லை உங்களுடைய திருமணம் சார்ந்த காரணமாக நீங்கள் வெளிநாடு இல்லை வெளியூர் பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த விஷயங்களில் சில தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உங்களுக்கு பணவரவு பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருந்தாலும் குடும்பம் ரீதியாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை காணப்பட்டாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தினர் உடன் பழகக்கூடிய பழக்கம், பேச்சு, வார்த்தை இதில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களிடத்துல பேசும்போதும் பழக்கும் போதும் ஏதாவது பகிர்ந்து கொள்ளும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, உஷாராக பேசுங்க, உஷாராக நடந்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா அது உங்களுக்கே வந்து பிரச்சனையாக மாற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் ஒரு சில விஷயங்களில் வந்து திட்டமிட்டு ஒரு காரியத்தை செய்தாலும் சரி, அது வந்து திட்டமிட்டபடி நடக்காமல் போகவும் வாய்ப்பு இருக்குது. இதற்கு காரணம் உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய மறைமுகமான எதிரிகள். இவர்கள் உங்களுக்கு உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு வந்து சில எதிர்ப்புகளையும் இடையூறுகளையும் அவர்கள் வந்து மறைமுகமாக கொடுப்பாங்க. இந்த மாதிரியான சமயங்களில் அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தில் வந்து இறங்குறீங்க, ஏதேனும் ஒரு உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்தையோ விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னும் போது யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பெரும்பாலும் நீங்கள் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னாலே நீங்கள் திட்டமிட்டது அனைத்து விஷயத்துலையுமே நடக்க 100% வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஆலோசனை கேட்குறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய நண்பர்கள் இடத்துலையோ இல்லை சகப்பணியாளர்கள் மத்தியிலையோ இல்லை உங்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடையோ சுற்றத்தார்கள் மத்தியிலையோ நீங்கள் வந்து ஒரு ஆலோசனையை கேட்குறீங்க, நான் இது மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னு கலந்து பேசுகிறீங்க, விளையாட்டாக பேசுகிறீங்க, பகிர்ந்து கொள்கிறீர்கள் அப்படின்னு போது பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் அந்த விஷயத்தை கெடுத்து விடுவதற்கு தேவையில்லாத செயல்களில் ஈடுபடுவாங்க. அது உங்களுக்கு கெடுதலாக முடியும், இடையூறாக அமையும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன திட்டம் செய்தாலும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட பயணத்திற்கு நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களை செய்ய போகிறீங்க, எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர போகிறீங்க அப்படிங்கிறத யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்துக்காம நீங்களாகவே முன்னின்று செய்ய பாருங்க. அதற்கான ஆலோசனைகளை கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய கணவன் மனைவி கிட்ட கேட்கலாம், தாய் தந்தையர்கிட்ட கேட்கலாம், அப்படின்னா அதற்குரிய நிபுணர்கள் இருப்பாங்க, அவர்களிடத்துல கேட்கலாம். தேவையில்லாத சுற்றத்தார், நண்பர்கள், சகப்பணியாளர்கள், அக்கம் பக்கத்தினர், எப்படி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரிடத்துலையும் நீங்கள் பேசும்போதோ பகிர்ந்து கொள்ளும் போதோ அல்லது ஆலோசனைகளை மேற்கொள்ளும் போதும் தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் அமையப்பெறும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியமாகிறது. பெரும்பாலும் சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு வந்து சாதகமான நிலையையே உருவாக்குவார். பெரும்பாலும் சாதகமான நிலைகள் தான் இருக்கும். ஒரு சில விஷயங்களில் மட்டும் சின்ன சின்ன இடையூறுகள், தடை தாமதங்கள் வரலாமே தவிர்த்து பெரிய அளவில் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியால் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையுமே வந்து நம்ம வந்து பாதுகாப்பு தன்மை இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதா இல்லை. எந்த அளவுக்கு நீங்கள் உஷாராக நடந்து கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. யார்கிட்டையும் எதையும் பகிர்ந்துக்காதீங்க. அதே மாதிரி யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய வாழ்க்கையின் பற்றின அடுத்த கட்ட பயணம் இல்லை உங்கள் முன்னேற்றத்தை குறித்து யார்கிட்டையும் உங்களுக்குன்னு ஒரு திட்டம் வைத்திருப்பீங்க. வாழ்க்கைக்கோ திருமணத்திற்கோ தொழிலோ வியாபாரத்திற்கோ ஒரு திட்டம் வைத்திருப்பீங்க. அதை சொல்ல வேண்டாம். மற்றபடி இந்த காலம் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும்.